TVK leader Vijay அவர்கள் ரீசெண்டாக my TVK அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த ஈவெண்ட்டில் ஒரு முக்கியமான சம்பவம் என்னென்னா, அடிக்கடி அவர் வந்து குறிப்பிடுற ஒரு விஷயம் தான். 1967 அந்த தேர்தலில் நடந்த ஒரு விஷயமும் 1977 சட்டமன்ற தேர்தலில் நடந்த இந்த ரெண்டு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இதை வச்சு இது மாதிரி ஒரு ஃபோர்ஸ் வந்து வந்து ஒரு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இது ஏன் வந்து அடிக்கடி 1967ஐயும் 1977ஐயும் வந்து விஜய் அவர்கள் மென்ஷன் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் 1967 அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாதுரை அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சி கொண்டு 1967 தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸோட டாமினேஷன் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டிஎம்கே பார்த்தோம்னா 1967 CN Annadurai அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, ஒரு மக்களுடைய அந்த சப்போர்ட் அப்படின்னு கிடைச்சி ஒரு பெரும்பான்மை பெற்று வந்து சிஎம் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே காங்கிரஸுடைய கோட்டையாக தான் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் காங்கிரஸை நம்ம டிஃபிட்டே பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது. அண்ணாதுரை ஒரு பெரிய ஒரு வின் பண்ணி வராரு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அண்ணாதுரை அவர்களுக்கு அடுத்தபடியாக கலைஞர் வந்து டிஎம்கே பார்ட்டியை லீட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து ஒரு க்ரோ ஆகுறாரு. அதுக்கப்புறம் கலைஞர் அவர்களை வந்து எதுவுமே பண்ண முடியல. கான்சிக்யூட்டிவாக வந்து வின் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையில வின் பண்ணுறாரு. இந்த டைமில் திரும்பவும் என்ன ஆகுது அப்படின்னா, 1977 அந்த டைமில் அப்போ நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் குறிப்பாக ஒரு புது ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் வருது. யாருன்னு பார்த்தோம்னா எம்ஜிஆர் அவர்கள். அது வரைக்கும் காமராஜர் அண்ட் அண்ணாதுரை இப்படி வந்து போயிட்டு இருக்கும்போது திரும்ப ஒரு கலைஞர் அப்படின்னு இருக்கும்போது ஒரு புது ஃபோர்ஸு எம்ஜிஆர் வராரு. ஒரு மிகப்பெரிய எழுச்சியில் 1977ல் ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து மேக் பண்ணுறாரு. ஸோ அப்படி ஒரு வெற்றி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியலை. கலைஞர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு வர வரைக்கும், மறைகிற வரைக்குமே பார்த்தோம்னா கலைஞர் கருணாநிதி அவர்களால் ஜெயிக்கவே முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்புறம் ஒரு காலகட்டத்தில் டிஎம்கே ஒரு வாட்டியும், ஏடிஎம்கே ஒரு வாட்டியும், திரும்ப ஏடிஎம்கே, டிஎம்கே அண்ட் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் விர்சஸ் ஜெயலலிதா, இவங்க ரெண்டு பேர் அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு போட்டி அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. ஸோ இது எதுக்காக மென்ஷன் பண்ணார் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா, 1967 காலகட்டங்களில் அண்ணாதுரை என்ன பண்ணார்னா, மக்களை போய் சந்தித்தார், மக்களை போய் பார்த்தாரு, வீடு வீடாக போகிறது, சந்து சந்தா, அதாவது எல்லா இடத்துலையும் மக்களிடம் போய் கேள், மக்களிடம் செல், மக்களுடைய குறைகளை கேள், மக்களோடு மக்களாக இரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகனை முன்னெடுத்து மக்களை போய் சந்தித்து அவங்க கூட நீங்கள் கலந்தாலோசித்து ஒரு திட்டம் போட்டு அப்படி தான் வின் பண்ணணும், அப்படி தான் வந்து ஆட்சியை பிடிச்சார் அண்ணாதுரை அப்படிங்கிற அந்த ஒரு மாடல்லே வராரு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா இப்போ டிஎம்கேவுக்கு லீடர் பார்த்தோம்னா ஒரு பெரிய லீடர் அண்ணாதுரை அவர்கள். ஸோ இந்த பக்கம் வந்து அண்ணாதுரை அவரையும் வந்து பார்த்தோம்னா டிஎம்கேவோட ஓட்டையும் வந்து கொஞ்சம் கவர் பண்ணுறாரு vijay அவர்கள். இந்த பக்கம் பார்த்தோம்னா எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி ஒரு புரட்சி பண்ணி எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த ஏடிஎம்கே உடைய ஓட்டு இது பண்ணுறாரு. ஸோ டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சியும் பார்த்தோம்னா இந்த ஒரு எலெக்ஷன், அதனால தான் சொல்கிறேன் இந்த எலெக்ஷனை 2026 அசம்பிளி எலெக்ஷன் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் பார்த்திராத ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமையான ஒரு தேர்தல். இது வரைக்கும் இப்படி ஒரு தேர்தலே இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ மூன்றாம் அணிகள் வந்தாங்க, மூப்பனார் ஐயா அவர்கள் வந்தாங்க, நிறைய பேர் உள்ளுக்குள்ளே வந்தாங்க, விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு மக்கள் நல கூட்டணி என்னென்னவோ வந்து பண்ணாங்க. ஆனால் யாராலையுமே ஒரு பெரும்பான்மையாக ஏன் ஒரு பெரிய அளவில் ஒரு அசைக்கவே முடியலை டிஎம்கே ஏடிஎம்கே. பட் இப்போ காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரஜினிகாந்த் அவர்கள் கூட வந்தார், அவர் வந்திருந்தா இந்நேரம் சிஎம் ஆகியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பட் வர முடியலைல்ல. அவரும் எவ்வளோ ட்ரை பண்ணார், பட் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டாரு. யாருக்கு? டிஎம்கேவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ 2026 தேர்தல் அப்படிங்கிறது தளபதி vijay அவர்களுக்கு tvk லீடருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதைத்தான் வந்து அடிக்கடி குறிப்பிட்டு, இது ஆல்ரெடி ஒரு வாட்டி மாநாட்டிலையும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். 1967, 77 இந்த டைமில் காலகட்டங்கள் நடந்த மேஜிக்கை ரீக்ரியேட் ஆகும் அப்படின்னு 2026 சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான். சரி, இப்போ நம்ம இந்த my TVK ஆப்புக்கு வருவோம். My TVK app அப்படிங்கிறது எதுக்காகனா அதே தான் சேம், மக்களை போய் சந்திக்கணும், மக்கள்கிட்ட குறைகளை கேட்கணும், மக்களை வந்து ஒன்றிணைக்கணும், இருக்கக்கூடிய அந்த tvk தொண்டர்கள் எல்லாருமே, குறிப்பாக ஃபேமிலியை கவர் பண்ணணும். இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து vijayக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது ஒட்டுமொத்த ஃபேமிலியை நிறைய பேர் பார்த்தோம்னா ஒரு ஃபேமிலி எடுத்தால் ஒரு 5 பேர் 6 பேர்னு வந்து tvk சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு ஆப்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கு தான் இந்த my TVK app அப்படிங்கிறது. இந்த ஆப் அப்படிங்கிறது ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்க்கு மட்டும்தான் இப்போதைக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் வந்து ஒட்டுமொத்தமாக தொண்டர்களுடைய பலத்தை வந்து சேர்க்கறதுக்கும், வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, அந்த ஓட்டர்ஸ், tvkயோட அந்த ஓட்டர்ஸ் அந்த எண்ணிக்கையை வந்து அப்படியே ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த my TVK app அப்படிங்கிறது. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு அப்டேட் கொடுத்தாரு. என்னென்னா, இதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் மாதத்தோட எண்டில் இல்லை செப்டம்பர் மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த டைமில், ஏன்னா ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க மதுரை மாநாடு, இந்த ரெண்டாவது மாநில மிகப்பெரிய மாநாடு அப்படிங்கிறது. ஸோ இந்த மாநாடு தேதி அப்படிங்கிறதும் வரும். vijay அவர்களே சொல்லிட்டாரு, மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் நடக்கும், இதுக்கப்புறம் வந்து சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது இருக்கும், நடைப்பயணம் இருக்கும், கிராமங்களாக இருக்கக்கூடிய 234 தொகுதிகளையும் கவர் பண்ணி போய் நடைப்பயணம் இருக்கும், மிகப்பெரிய ஒரு எழுச்சி பயணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிற அப்டேட்டையும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இனி பார்த்தோம் அப்படின்னா tvkவுக்கு ஒரு உண்மையாக அவர் சொல்கிற மாதிரி தான் நம்ம பார்த்தோம்னா உண்மையாக ஒரு 1967லையும் 1977லையும் என்ன நடந்ததோ அந்த ஒரு விஷயம் திரும்ப ரீக்ரியேட் ஆகும் அப்படின்னு தான் வந்து போயிட்டுருக்கு இப்போ இருக்கிற சூழல் அப்படிங்கிறது. ஸோ இதற்கிடையில் அலைன்சஸ்லாம் எப்படி வந்து வரும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு பெரிய ரோல் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.